Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு திருச்சிராப்பள்ளி தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா முழு தகவல்களும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திலிருந்து 25 அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பூரா வந்து செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலயமா மட்டுமா செலெக்ஷன் பண்ணுறாங்க, தேர்வு வந்து கிடையாது. ஓகே, அதாவது நேர்காணல் மூலம் மட்டுமே வந்து ஆட்களை வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 15,700லேருந்து அதிகபட்சம் 50,000 வரையும் பர் மந்த் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. கல்வி தகுதி நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. மினிமம் 8ஆம் வகுப்பு படிச்சினாலே போதுமானது. மேக்ஸிமம் எவ்வளோ படிச்சாலும் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 25. அந்த 25 காலி பணியிடத்தை யாராருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன சுழற்சி முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து வயது வரம்பு வந்து மினிமம் வந்து 18 வயசு இருக்கணும். அதிகபட்சம் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ எஸ்சி எஸ்டி அவங்களாம் அதிகபட்சம் 35 வயசுக்குள்ளே இருக்கலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி எம்பிசி டிஎன்சி அவங்களாம் மினிமம் 18லேருந்து அதிகபட்சம் 32 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அண்ட் ஓசி அதர் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 18லேருந்து அதிகபட்சம் 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா 22/3/2019. ஸோ போஸ்ட் மூலியமாக தான் விண்ணப்பிக்கணும். அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது, இங்கே எக்ஸாம் ஃபீஸு எதுவுமே கிடையாது, எக்ஸாமும் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ் போய்ட்டு ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணி இந்த பிடிஎஃப் கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் இருக்குது. ஸோ அதை எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். அதை எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணி எல்லாத்தையும் ஃபார்மில் அட்டாச் பண்ணி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சு தான் நம்மளாம் எக்கச்சக்கமான வீடியோவில் அது எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு வீடியோ போடுறது பார்த்துருப்பீங்க. ஸோ இருந்தாலும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்டையும் அட்டாச் பண்ணி எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்ரஸ் போட்டுக்கோங்க. ஃபோட்டோ வித் செல்ஃப் அட்ரஸ்ன்னு போட்டுக்கோங்க. ஸோ அட்ரஸ் கரெக்டாக எழுதிட்டு உங்களை டூ அட்ரஸ் ஒன்று போட்டு நீங்கள் உள்ள ஒரு என்வலப்பு உள்ளே போட்டு மொத்தமாக சேர்த்து கவர் பண்ணி போஸ்ட் மூலியமாக அனுப்பிடணும். ஸோ இதான் மேட்ரு. தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620001 அப்படின்னு இந்த அட்ரஸ் மூலியமாக போஸ்ட் மூலியமாக நீங்கள் வந்து அனுப்பணும். ஓகே, ஸோ காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ நீங்கள் ஒரு பதவி தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு பதவிக்கு மட்டும் விண்ணப்பிக்கிற பதவி பேர் வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க, அதான் முக்கியமானது. ஸோ அடுத்தது வந்து நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எதில் வேணால் உங்களுக்கு எழுதிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெண்டுமே ரெண்டு விதத்துலையும் இருக்குது. ஸோ அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதிகபட்ச குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணிடணும். அதுக்கான சான்றிதழையும் நீங்கள் சரியாக வந்து அட்டாச் பண்ணிடணும். ஸோ பிசி எம்பிசி டிசிஎம் அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டேரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் போயிடலாம். இதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. விண்ணப்பிக்கும் பதவி பேர் அலுவலக உதவியாளர், விண்ணப்பத பேர் என்ன, சான்றிதழில் உள்ளபடி என்ன பேர் அதை எழுதிக்கோங்க. தந்தையார் கணவர் பேர், பிறந்த தேதி, பாலினம் வேணும் அதையும் போட்டுக்கோங்க. கல்வி தகுதி மினிமம் 8ஆம் வகுப்பு. நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ படிச்சாலும் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் எவ்வளோதெல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்களோ, இப்போ வந்து பிஹெச்டின்னு போட்டிங்கன்னா பிஹெச்டி வரைக்கும் உள்ள சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணிடணும். ஓகே, அடுத்து வந்து தொழில்நுட்ப கல்வி எதுவும் இருந்துச்சுன்னா அதுக்கான இது, அதாவது சுருக்கெழுத்து, அதாவது பார்த்திங்கன்னா டைப்ரைட்டிங் தெரிஞ்சால் உங்களுக்கு அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் கூட கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இனப்பிரிவு பிசி எம்பிசி டிஎன்சி அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஜாதி உட்பிரிவிடம், தேசிய இனம் என்ன, பிறப்பிடம் ஊர் மற்றும் மாவட்டம், திருமணமானவராக கேட்டிருக்காங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் ஏதாவது வந்து கொடுத்துங்க. முன் அனுபவம் என்ன இருக்கா, அட்ரஸ்லாம் கரெக்டாக கொடுத்தவங்க அதில் தான் உங்களுக்கு வந்து லெட்ரு கால் லெட்ரு வந்து அனுப்புவாங்க, இன்டர்வியூ கால் லெட்ரு. அண்டு முன்னுரிமை வேணும் அப்படின்னா எதுக்கெல்லாம் ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவம், கலப்பு திருமணம் உங்களுக்கெல்லாம் முன்னுரிமை வேணும், அதுக்கான சர்டிஃபிகேட்டு. ஸோ தமிழ் வழி கற்றவரா அப்படின்னா அதுக்கு ஆமாம் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு. விண்ணப்பதாரர்கள் உறவில் நீதித்துறையில் இருக்கிறாங்களா, ஆல்ரெடி வந்து கோர்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாண்ணா ஆமாம், இல்லைன்னா இல்லைன்னு வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் உங்கள் மேலே எதனா கேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாங்க, இல்லைன்னு போட்டுக்கோங்க. அடுத்து இணைக்கப்பட்ட சான்றிதழ் நகல்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டாக்குமெண்ட் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ நாள், இடம், டேட் இதை வந்து போட்டுட்டு ஸோ உங்களோட சைனை வந்து போட்டு கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலியமாக அனுப்பிடுங்க. அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டு இந்த மாதம் 22ஆம் தேதி 22/3/2019 முடிவடையுது. க்ளோசிங் டேட்டு. அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு தான். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஜாப் லொக்கேஷன் திருச்சி தான். ஆல் ஓவர் மாவட்டத்துக்குள்ளே யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஜாப் லொக்கேஷன் திருச்சியில் மட்டும் தான் இருக்கும். ஸோ ஓகே, இந்த வேலை வீடியோ உங்களுக்கு பிடிச்சவங்க நம்ம கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதில் எல்லாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு நான் உங்களை சந்திக்கலாம். டாடா பாபாய்.